இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நமக்காக மரித்த அந்த புனித நாளை நினைவு கூறும் வகையில் இந்த நாளை நாம் புனித வெள்ளியாக சிறப்பிக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது இறை வார்த்தை. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. கடவுளின் கரத்தில் தன் உயிரை ஒப்படைத்து இயேசு மரித்ததாக இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. ஸ்தேவானும் தான் மரிக்கும் வேளையில் தன் உயிரை ஆண்டவர் கரத்தில் ஒப்படைத்து மரித்ததாக திரு தூதர் பணிகள் நூல் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மரிக்கும் வேளையில் தங்கள் உயிரை கடவுளின் கரத்தில் ஒப்படைத்து மரிக்கும் மனிதர்கள் தான் இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். மரிக்கும் மனிதர்களில் தங்கள் உயிரை கடவுளின் கரத்தில் ஒப்படைக்காமல் சாத்தானின் கரத்தில் ஒப்படைத்து மரிக்கும் அத்துணை மனிதர்களும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் நரகத்திற்கு சென்று நித்தியத்திற்கும் அழிவை சந்திப்பார்கள் என்பதை மனிதர்கள் உணர்ந்து வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த உலகில் மனிதனாக பிறந்த இயேசு தன் உயிரை கடவுள் கரத்தில் ஒப்படைத்து மரிக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப இந்த உலகில் வாழும் அத்துணை மனிதர்களும் மரிக்கும் வேளையில் தங்கள் உயிரை கடவுளின் கரத்தில் ஒப்படைத்து மரிப்பார்கள். அவர்கள் இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். மாறாக சாத்தானின் தூண்டுதலுக்கேற்ப வாழுகிற அத்துணை மனிதர்களும் மரிக்கும் வேளையில் சாத்தானின் கரத்தில் தங்கள் உயிரை ஒப்படைத்து மரிப்பதால் அவர்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள மாட்டார்கள். மாறாக நரகத்திற்கு சென்று அங்கு நித்தியத்திற்கும் அவர்கள் அழிவை சந்திப்பார்கள். ஆண்டவர் இயேசு தேர்ந்து கொண்ட பன் இருவரில் ஒருவராகிய யூதாஸ் சாத்தானின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்ததாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. சாத்தானின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்த யூதாஸ் இந்த உலக வாழ்வின் முடிவில் அழிவை சந்திக்க போகிறார் என்பதை உணர்ந்த இயேசு, யூதாஸ் பிறவாமல் இருந்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லுவார். அர்த்தம் என்ன? இந்த உலகில் மனிதனாக பிறந்து உலக வாழ்வின் முடிவில் அழிவை சந்திப்பதை விட யூதாஸ் பிறவாமல் இருந்தால் நலமாக இருக்கும் என்றுதான் ஆண்டவர் இயேசு அங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு தந்தையை நோக்கி இவ்வாறு ஜெபிப்பார். அப்பா, நீர் என்னிடம் ஒப்படைத்த மனிதர்களை நான் நன்கு பாதுகாத்தேன், அவர்களில் யாரும் அழிவுறவில்லை, ஆனால் அழிவுக்கு உரியவன் மட்டும் அழிவுற்றான் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? சாத்தானின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்த யூதாஸ் அழிவை சந்தித்தார் என்றுதான் இந்த இறை வார்த்தை தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ காலத்தில் மனமாறி கடவுளை நோக்கி திரும்பிய நாம் வரப்போகிற நாட்களில் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்து மரிக்கும் வேளையில் நம் உயிரை கடவுள் கரத்தில் ஒப்படைத்து மரித்து நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழகான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, மனம் மாறி கடவுளை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பிய நாம் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்வோம். கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். அப்பொழுது மரிக்கும் வேளையில் நாம் நம் உயிரை கடவுளின் கரத்தில் ஒப்படைத்து மரிப்பதால் இந்த உலக வாழ்வின் முடிவில் நாம் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் மரிக்கும் மனிதர்கள் தாங்கள் மரிக்கும் வேளையில் தங்கள் உயிரை யார் கையில் ஒப்படைத்தால் அவர்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள், யார் கையில் ஒப்படைத்தால் அவர்கள் அழிவை சந்திப்பார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் தூய ஆவின் தூண்டுதலுக்கு ஏற்ப உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்து நாங்கள் மரிக்கும் வேளையில் எங்கள் உயிரை உமது கரத்தில் ஒப்படைத்து மரிக்கும் போது அப்பா, நாங்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படி தேவரீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த நாளிலே இந்த உலகத்தில் பாவத்தில் வாழ்கிற அத்துணை ஆத்துமாக்களையும் உங்கள் பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறேன். அப்பா, எந்த ஆத்துமாக்களுக்காகவும் என் ஆண்டவர் இயேசு ரத்தம் சிந்தினார் என்பது உமக்கு தெரியுமே. அப்பா, பாவத்தில் வாழ்கிற எந்த ஆன்மாக்களும் மனமாறி மீட்பு பெறும்படியாக தேவரீர் செயல்படுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மனிதர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.